தினமும் தமிழ்நாடு முழுவதும் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு கொலைகள் பெருகி சாமானியர்கள், அதிகாரிகள், அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நிலவி வருவதை இந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொண்டாமல் இருப்பதை கண்டித்தும், இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு இன்றைக்கு போதைப் பொருள்களின் சந்தையாக மாறி வருவதையும், போதைப் பொருள் கடத்தலுக்கு மையமாக விளங்கி வருவதையும், அதனால் குறிப்பாக மாணவர்கள், கல்லூரி செல்கின்ற மாணவர்கள், பள்ளி செல்கின்ற மாணவர்கள், இளைஞர்கள் அனைவரும் இன்றைக்கு குறிவைத்து போதை பொருள் கலாச்சாரத்தால் பாதிக்கப்பட்டு இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் கூலிப்படைகளாக மாறி ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் இன்றைக்கு யாரை